என்ன வேணும், என்ன வேணும்? ஏன் அழுவுது பாப்பா? கொடை கேட்டு அழுவுறீங்களா? கொடை வேணுமா? இங்க பாருங்க, அதுக்குள்ள வந்து ஜோட்டியை கழட்டிட்டாங்க. இங்க பாருங்க. ஐயோ, மழை வந்துன்னு இருக்கு, கொடை வேணுமா? இது பாருங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து இங்கே தண்ணி காய வச்சுட்டு இருக்கோம். தண்ணி காஞ்சிடுச்சு. அது எடுத்துட்டு போய் ஊத்துறதுக்கு நான் கொடை எடுத்துட்டு வந்திருக்கேன். கொடை எடுத்துட்டு வந்து கொடை கேட்டுன்னு அழுதுன்னுக்குறாங்க. சரி, இப்போ கொடை வேணுமா அம்மாவுக்கு? கொடை வேணுமா? சரி, கொடை, உன் கொடை தரட்டா? உன் கொடை தரட்டா? உன் கொடை தரட்டா? ஸ்ரீவாணி அம்மா அது கொடை தரட்டா? ஐயோ, ரொம்ப கோவம் வருது ரொம்ப. ஸ்ரீவாணி அம்மா அது கொடை தரட்டா? உன் கொடை தரட்டா? ஸ்ரீவாணி அம்மா இங்கே பாருங்க. ஏ ஸ்ரீவாணி அம்மா கொடை தரட்டா? உன் கொடை தரட்டா? உன் கொடை தரட்டா?
ம், கொடை.
தாத்தா வாங்கிட்டு வந்திருக்கல, உனக்கு கொடை எடுத்துன்னு வந்து தரட்டா? சரி இருங்க, ஆ இருங்க, எடுத்துட்டு வரேன். இங்கே பாருங்க ஸ்ரீவாணி கொடை. புச்சிங்க புச்சிங்க, ஸ்ரீவாணி கொடை பாருங்க.
பிடிச்சிக்கோ.
ஸ்ரீவாணி கொடை, மழையில கொடை பிடிச்சின்னுக்குறாங்க. என்ன பண்ற ஸ்ரீவாணி? என்ன பண்ற? அப்பாவுக்கு தண்ணி காய வச்சிருக்க, போய் தண்ணி ஊற்றணும்னு இல்லை, கொடைன்னு பிடிச்சிக்கின்னு இந்த சைடும் இந்த சைடும் வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க நின்றுட்டு. கொடை பார்த்துன்னு இருக்கியா? கொடை வச்சுன்னு இருக்கியா அம்மா? ஸ்ரீவாணி அம்மா, ஏ புச்சி.